சென்னையில் கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதத்தை விட இந்த ஆண்டு விபத்துகள் குறைந்திருப்பதாக பெருநகர போக்குவரத்து காவல்துறை தெரிவித்துள்ளது. சென்னையில் விபத்தை பூஜ்ஜியமாக மாற்றவும் பாதுகாப்பான நகரமாக மாற்றவும் சென்னை பெருநகர போக்குவரத்து காவல்துறை சார்பில் ஜீரோ is good என்ற வாசகத்துடன் விழிப்புணர்வு பிரச்சாரம் தொடங்கப்பட்டது. ஆகஸ்ட் ஐந்தாம் தேதி தொடங்கி இருபத்தைந்தாம் தேதி வரை நடைபெற்ற விழிப்புணர்வு பிரச்சாரத்தில் இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ் போட்டி நடத்தப்பட்டது. அவற்றில் சிறந்த ரீல்ஸ் வீடியோவை உருவாக்கிய பிரவீன்குமார், சதீஷ், சத்யஸ்ரீ ஆகியோருக்கு பரிசு தொகை வழங்கப்பட்டது. விழிப்புணர்வு பிரச்சார காலத்தில் சென்னை சாலைகளில் ஆறு நாட்கள் உயிரிழப்பு ஏற்படாததால் அவை ஜீரோ உயிரிழப்பு நாட்களாக கருதப்பட்டன. சென்னையில் கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் நூற்று நாற்பத்தாறு விபத்துகள் பதிவாகிய நிலையில் இந்த ஆண்டுகள் மொத்தம் ஐம்பத்தாறு விபத்துகள் மட்டுமே ஏற்பட்டுள்ளதாக போக்குவரத்து காவல்துறை சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.